Hi friends, how are you? Welcome to our T N P S C Vip Notes.
நம்ம இப்போவே கண்ண கட்டுதே சீரீஸில் அடிக்கடி குழப்பக்கூடிய விஷயங்களை வந்து அடுத்தடுத்து பார்த்து வரோம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கான லிங்க்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து படிச்சுக்கோங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்.
வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போவே கண்ண கட்டுதே சீரீஸில் இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா அரசியலமைப்பு பார்க்க போகிறோம். நம்மளுடைய அரசியலமைப்பு பொறுத்தளவுக்கு ஒரு சில கான்செப்ட் வந்து வேறு நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் குறிப்பாக கேபினெட் முறை அரசாங்கம் அப்படின்றத வந்து இங்கிலாந்து நாட்டில் இருந்தும், பாராளுமன்ற அரசு முறை அப்படின்றதையும் இங்கிலாந்து நாட்டில் இருந்து தான் எடுத்திருக்கோம். அதாவது ஒரே நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட ரெண்டு குறிப்பிட்ட விஷயங்களை வந்து இங்கே பார்க்குறோம். இதை எதுக்கு குறிப்பாக பார்க்குறோம் அப்படின்னா இந்த ரெண்டு கான்செப்டுமே வேறு வேறு நாடுகளில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட கூற்று காரணங்களில் கேட்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இதை பார்க்குறோம். அதுக்கப்புறமா பொதுப்பட்டியல் அப்படின்றத எந்த நாட்டினுடைய அரசியலமைப்புலேருந்து எடுத்திருக்கோம்னா ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து எடுத்திருக்கோம். அதே சமயத்தில் பொது வணிகம் அப்படின்றதும் ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா பஞ்சாயத்து ராஜ் பற்றி பார்க்க போகிறோம். பஞ்சாயத்து ராஜ் பற்றி சொல்லக்கூடிய பகுதி எதுனா ஒன்பதாவது பகுதி. அதே சமயத்தில் பஞ்சாயத்து ராஜ் பற்றி சொல்லக்கூடிய அட்டவணை எதுனா பதினோராவது அட்டவணை. இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதில் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா பகுதியை வந்து நம்ம ரோமன் லெட்டரில் குறிப்பிடணும், அட்டவணையை வந்து நம்ம நம்பரில் குறிப்பிடணும். இது வந்து பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறமா இந்தியாவில் வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு அடித்தளமாக அமைந்த போர் எதுனா பிளாசி போர். அதே சமயத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயருடைய ஆட்சி வந்து வலுவாக கால் ஊன்றுவதற்கு காரணமான போர் எதுனா பக்சார் போர். இதில் இந்த பிளாசி அப்படின்றதும் பக்சார் அப்படின்ற பிளேஸும் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பிளாசி அப்படின்ற பிளேஸ் வந்து வங்காளத்திலையும் பக்சார் அப்படின்றது வந்து பீகார் மாநிலத்திலையும் இருக்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான டேட்டா, பிளாசி போர் வந்து எப்போ நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டும், பக்சார் போர் அப்படின்றது எப்போ நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்றது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த போர்கள் வந்து பர்டிகுலராக எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பிளாசி போர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணுலையும், பக்சார் போர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணுலையும் நடைபெற்றிருக்கு. இதை எப்படி கன்ஃபியூஸ் ஆகாமல் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பக் அக் அப்படின்றது வந்து கோர்வையாக வருது இல்லையா, ஸோ இதை வந்து மேட்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ ஜூன் இருபத்தி மூணு வந்து பிளாசி போருக்கு மேட்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து என்ன டேட்டா பார்க்க போகிறோம் அப்படின்னா வங்காளத்தின் முதல் தலைமை ஆளுநர் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங் அவர்கள். அடுத்து இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யாருன்னா வில்லியம் பெண்டிங் அவர்கள். அதுக்கப்புறமா இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யாருன்னா கானிங் பிரபு அவர்கள். இந்த மூணுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படின்ற பதவி தான் பின்னாட்களில் இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்னு மாறி இருக்கு. அதுக்கப்புறமா இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்ற பதவி தான் பின்னாட்களில் இந்திய வைசிராய் அப்படின்னு மாறி இருக்கு.
அதுக்கப்புறமா வங்காளத்தின் தலைமை ஆளுநர் பதவி தான் இந்தியாவின் தலைமை ஆளுநர் பதவியாக மாறி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதவி வந்து எதன் அடிப்படையில் இப்படி மாறி இருக்கு அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது வங்காளத்தின் தலைமை ஆளுநர் அப்படின்ற பதவி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பட்டய சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்தியாவின் தலைமை ஆளுநர் அப்படின்னு மாற்றியிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான டேட்டா தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட இருந்த வணிகம் செய்யக்கூடிய மொத்த உரிமையவும் தடை செஞ்சுட்டு பிரிட்டிஷ் அரசருடைய நேரடி வணிக முறை வந்து கொண்டு வர்றதற்கு காரணமான சட்டம் எதுனா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பட்டய சட்டம். அதே சமயத்தில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட இருந்த ஆட்சி செய்யக்கூடிய முழு பொறுப்பையும் தடை செஞ்சுட்டு இந்தியாவை இங்கிலாந்து பார்லிமன்றத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு காரணமான சட்டம் எதுனா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பட்டய சட்டம். இதை எப்படி கன்ஃபியூஸ் ஆகாம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முழு ஆட்சி அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு எழுத்து இருக்கு. ஸோ அஞ்சு அப்படின்றத வந்து ஐம்பத்தி மூணு அப்படின்ற மாதிரி மேட்ச் பண்ணி படிச்சுக்கோங்க. இதை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இயக்குனர் மன்றத்தை வந்து ரெண்டு பிரிவாக பிரித்தது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பிரிட்டிந்திய சட்டத்தின் மூலமாக ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதே சமயத்தில் இந்திய தலைமை ஆளுநருடைய அதிகாரங்களை வந்து ரெண்டாக பிரித்த சட்டம் எதுனா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பட்டய சட்டத்தின் மூலமாக இந்த இந்திய தலைமை ஆளுநருடைய அதிகாரங்களை வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. அதே சமயத்தில் இது ரெண்டையுமே ரெண்டு பிரிவாக பிரித்தாங்க இல்லையா, அது என்னென்ன பிரிவுகள் அப்படின்றதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இயக்குனர் மன்றத்தை வந்து இயக்குனர் குழு, கட்டுப்பாட்டு குழு அப்படின்னும், இந்திய தலைமை ஆளுநருடைய அதிகாரங்களை வந்து சட்டமன்ற நடவடிக்கை, நிர்வாக நடவடிக்கை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பெரும்புரட்சி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பெரும்புரட்சியவே ரெண்டு விதமா சொல்லுவாங்க. அதாவது பெரும்புரட்சியை வந்து ஆங்கிலேய வல்லுநர்கள் இந்திய சிப்பாய் கழகம் அப்படின்னும், இந்திய வல்லுநர்கள் வந்து முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து சட்டம் இயற்றக்கூடிய பணியில இந்தியர்களுக்கு இடமளித்த சட்டம் எதுனா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய கவுன்சில் சட்டம். அதே சமயத்துல பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து வைசிராய் குழுவுல இந்தியர்களுக்கு இடஒதுக்கீடு அளித்த சட்டம் எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய கவுன்சில் சட்டம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய கவுன்சில் சட்டத்தை வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து வைசிராய் குழுவுல இந்தியர்களுக்கு இடஒதுக்கீடு அளிச்சாங்க அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ வைசிராய் குழுவுல முதன் முதல்ல இடம்பெற்ற இந்தியர் யாரு அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வைசிராய் குழுவுல இடம்பெற்ற முதல் இந்தியர் யாருன்னா எஸ்பி சின்ஹா அவர்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நாம போடக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thanks for your valuable support.